அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்து. சங்கமிக்க அல்லாஹின் அன்புக்குரியவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன் திருமறையில் இப்படி சொல்லி காட்டுவான், குல்லு நஃப்ஸின் ஸாயிகத்துல் மௌத். ஒவ்வொரு ஆத்மாவும் மௌத் என்பதை சுவைத்தே தீரும், மரணத்தை சுவைத்தே தீரும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறான். ஒரு மனிதர் மரணித்த பிறகு அவருடைய நிலை எப்படி இருக்கும் என்பதை பற்றி நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அது நாளைக்கு மஹ்ஷர் மைதானத்தில் நடக்கும், அது ஆகிரத்துடைய வாழ்க்கை அப்படி அல்ல. அதற்கு பிறகு இரண்டு உலகம் இருக்கிறது. மனிதன் பிறப்பதற்கு முன்னால் இரண்டு, மனிதன் பிறந்த பிறகு இரண்டு, மௌத்தான பிறகு இரண்டு. முதலாவது ஆலமுல் அர்வாஹ், ரூஹுடைய உலகம் என்று சொல்லுவார்கள். அங்கேதான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு உடன் அத்தனை மக்களும் அல்லாஹ்விடத்திலே பதவி பிரமாணம் உறுதிமொழி எடுத்தோம். அலஸ்து பிரப்பிக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கேட்டான். அத்தனை நபர்களும் சொன்னோம், யா அல்லாஹ், நீதான் எங்களுடைய இரட்சகனாக என்ன செய்கிறாய், இருக்கிறாய். அதுதான் ஆலமுல் அர்வாஹ். அதாவது தன்னுடைய தாயினுடைய அந்த கர்ப்பப்பையில் ரூஹாக ஊதப்படுவதற்கு முன்னால் இருக்கின்ற உலகம் ஆலமுல் அர்வாஹ் என்று சொல்வார்கள். இரண்டாவது உலகம் ஆலமு துன்யா. இப்ப நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கிற தாயினுடைய வயிற்றில் வந்த பிறகு தன்னுடைய மரணம் வரைக்கும் இருக்கின்ற உலகம்தான் ஆலமு துன்யா, இந்த உலக வாழ்க்கை என்பது. அதற்கு பிறகு ஒருவருக்கு மௌத்து வந்துவிட்டது என்று சொன்னால் அதற்கு பிறகு ஒரு உலகம் இருக்கிறது, அதற்கு பேர் ஆலமுல் பர்சஹ், கபருடைய வாழ்க்கை என்று சொல்லுவார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரத்துல் முக்மினுடைய 100வது வசனத்தில் இப்படி சொல்லி காட்டுவான், மின் வராஇஹிம், அவர்களுக்கு முன்னால் பர்ஸஹுன், ஒரு திரையிடப்படும். எப்படிப்பட்ட திரை அது? இலா யௌமி யுபஅஸூன், அவர்கள் நாளை மறுமை நாளுக்காக வேண்டி எழுப்பப்படும் வரை அந்த பர்ஸஹ் என்ற அந்த திரை என்பது இருக்கும். அது ஒரு உலகம். அப்படி என்று சொன்னால் ஒருவன் கபருக்குள் சென்ற பொழுது அதற்கு பிறகு ஆகிரத்துடைய அந்த உலகம் வரும் வரை அவர் என்ன செய்வார்? அந்த உலகத்திலேயே அந்த ஆலமுல் பர்ஸஹிலே என்ன செய்வார்? இருப்பார். அதற்கு பிறகுதான் சூரோதப்படுகின்ற நேரத்திலே ஆலமுல் ஆஹிரா, மறுமை உலகம் என்பது ஒன்று இருக்கு. அப்ப ரூஹுடைய உலகம்னு ஒன்று இருக்கு, துனியாவுடைய உலகம் என் உலக வாழ்க்கைன்னு ஒன்று இருக்கு. அதே போன்று பர்சக் என்ற அந்த திரையிடப்பட்ட மௌத்துக்கும் ஆகிரத்துக்கும் நடுவிலே இருக்கின்ற ஒரு உலகம் என்பது இருக்கிறது. அந்த உலகத்தில் இருக்கின்ற நம்முடைய மூதாதையர்கள், நம்மளுடைய முன்னோர்கள், நம்மளுடைய தாதா, நம்மளுடைய தாதி, நம்மளுடைய பாட்டனார், நம்மளுடைய பாட்டி, நம்மளுடைய தாய் தந்தையர்கள் எப்படி இருக்கிறார்கள் என்பதை பற்றி ஹதீஸின் வாயிலாக, குர்ஆனுடைய வாயிலாக நாம் பார்க்க முடியும்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல ஒரு பெண்மணி, ஜுஹைனா என்ற குலத்தை சார்ந்த ஒரு பெண்மணி வராங்க. வந்து, யா ரசூலல்லாஹ், என்னுடைய தாயார் அவர்கள் வஃபாத் ஆயிட்டாங்க, மௌத்தாயிட்டாங்க. ஆனால் அவர்கள் இருக்கும் காலத்திலே இப்படி நேர்ச்சை செய்திருந்தாங்க, எப்படியாவது நான் ஹஜ்ஜு செஞ்சிடணும் ஹஜ்ஜு செஞ்சிடணும்னு என்ன செஞ்சாங்க, நியத்துல இருந்தாங்க. ஆனால் அவர்களால் என்ன செய்ய முடியல, ஹஜ்ஜு செய்ய முடியல, அவங்க வஃபாத் ஆயிட்டாங்க. அவர்களுடைய ஹஜ்ஜை நான் நிறைவேற்றலாமா? என்னுடைய ஹஜ்ஜு தான் நான் நிறைவேற்ற முடியும், அவர்களுடைய ஹஜ்ஜை நான் நிறைவேற்றலாமா என்னுடைய தாய்க்கு பகரமாக அப்படி என்று அந்த பெண்மணி கேட்கிறாங்க. அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆம் இல்லை அப்படின்னு சொல்றதுக்கு முன்னாடி ஒரு கேள்வி கேட்டாங்க. என்ன சொன்னாங்க? ஆமா செய்யலாம்னு சொல்லல, இல்ல செய்யக்கூடாதுன்னு சொல்லல, அதுக்கு முன்னாடி ஒரு கேள்வி இப்படி கேட்டாங்க. பெண்மணியே, உங்களுடைய தாய்க்கு ஏதேனும் கடன் இருந்தால், உங்களுடைய தாய்க்கு ஏதேனும் கடன் இருந்தால் அதை நீங்கள் நிறைவேற்ற மாட்டீர்களா என்று கேட்டுவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹு அஹக்கு பில் வஃபா. நேர்ச்சை போன்ற ஒப்பந்தங்களை செய்து அதை நிறைவேற்றுவதற்கு அல்லாஹ் மிக தகுதியானவன். நீங்க கடன் வாங்கினா எப்படி உங்களுடைய தாய் வாங்கினாலும் நீங்க அடைப்பீங்களோ, அதே போன்று அல்லாஹ்விடத்துல உங்க அம்மா என்ன செஞ்சிருக்கிறாங்க, கடன் வச்சுட்டு போயிருக்கிறாங்க. அந்த கடனை அல்லாஹ்வுக்காக நீங்க என்ன செய்யுங்க, அடையுங்கள். எப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணித்த பிறகும் அவர்களுக்கு அமல் செய்வது மிக முக்கியம் என்பதை என்ன செய்ய சுட்டிக்காட்டி இருக்கிறாங்க. அப்ப ஹஜ் போன்ற கடமைகளை அவர்கள் நேர்ச்சை செய்திருந்தால் பிள்ளையாக இருந்து நாம் என்ன செய்து வைக்க வேண்டும். இன்னொரு ஹதீஸ்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படியும் சொல்லியிருக்கிறார்கள், மன் ஹஜ்ஜ அன் அபவைஹி பஅத வஃபாத்திஹிமா. பைஹக்கி போன்ற கிதாபுகள்ல இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. யார் தன்னுடைய தாய் தந்தையர்கள் இறந்த பிறகு அவர்களுக்காக ஹஜ்ஜு செய்கிறாரோ, குத்திபலஹு இத்துக்கும் மினன் நார், அந்த ஹஜ்ஜு செய்கின்ற அந்த பிள்ளைக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நரக விடுதலையை கொடுத்து விடுகிறான். நரக விடுதலை தாய் தந்தையர்களுக்காக இப்படி செய்கிறாரே மரணித்த பிறகு. எனவே தாய் தந்தையர்கள் ஏதேனும் நேர்ச்சை செய்திருந்தால் அதை கடமையாக அவர்களுடைய மரணத்திற்கு பிறகு நாம் நிறைவேற்றும் என்ற வேண்டிய விஷயம் என்பது இது இருக்கு. அவர் மரணிச்சிட்டாரு, அதுக்கப்புறம் எப்படி அமல் போகும்? அப்படி அல்ல. அவர் வாழ்கின்ற வாழ்க்கை பர்ஸகுடைய வாழ்க்கை. அந்த வாழ்க்கை வரை நாம் என்ன அமல் செய்தாலும் அவருக்கு சென்று சேரும் என்பதை கிதாபுகள் பார்க்க முடிகிறது. அதே போன்று தாய் தந்தையர்கள் நம்மை சார்ந்தவர்கள் வசியத்து செய்திருந்தால் நமக்கு மரண சாசன நேரத்திலே மரண தருவாயில் இது இப்படி செய், எனக்காக இதை செய் என்று அவர்கள் ஏதேனும் மரண சாசனம் செய்திருந்தால் அந்த நேரத்திலே மரண உடன்படிக்கை செய்திருந்தால் அந்த நேரத்திலே அதை செய்ய வேண்டியது ஒரு பிள்ளையினுடைய கடமையாக இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலி ரலியல்லாஹு அன்ஹு ஒரு வசியத் செஞ்சிருந்தாங்க.
மருமகன் தான், தன்னுடைய சிச்சாவுடைய மகன். எனவே அவர்களுக்கு ஒரு வசியத், எப்படி வசியத் செஞ்சிருந்தாங்க? ஒவ்வொரு வருடமும் அவர்கள் குர்பானி கொடுக்கும் பொழுது 2 ஆடுகளை கொண்டு வந்து குர்பானி கொடுப்பாங்க. அப்பொழுது ஒரு சஹாபி கேட்கிறாங்க, மாஹாதா, ஏன் எப்பவுமே எந்த வருஷம் பார்த்தாலும் ரெண்டு ரெண்டா கொடுக்குறீங்களே, யாருக்கு? ஒண்ணு உங்களுக்கு புரியுது, இன்னொன்னு யாருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது அவர்கள் சொன்னார்களாம், அவுசானி அன்ஹு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனக்கு அந்த வசியத்தை செய்து விட்டார்கள், நான் மரணித்த பிறகும் எனக்காக வேண்டி நீ என்ன செய்ய வேண்டும், ஒரு ஆடை எனக்காக பகரத்தில் நீ என்ன செய்யணும், குர்பானி கொடுக்க வேண்டும் என்று வசியத் செய்தார்கள். அதை கவனத்தில் வைத்துத்தான் என்ன செய்து கொண்டிருக்கிறேன் என்று ஹதீஸ் ஷரீஃபுகள்ல நம்ம என்ன செய்ய பார்க்க முடிகிறது. அதே போன்றுதான் மரணித்தவர்களுக்காக வேண்டி நம்மால் எவ்வளவு முடியுமோ சதகாக்களை செய்ய வேண்டும், தான தர்மங்களை செய்ய வேண்டும். ஒரு சஹாபி தன்னுடைய தாய் மரண தருவாயில இருக்கிறாங்க. அவங்க ஏதோ சொல்ல வராங்க. அந்த மகன் கேட்கிறாங்க, என்னவா சொல்லுங்க சொல்லுங்கன்னு. அவங்களால சொல்ல முடியல, வார்த்தைகள் வரல, ஏதோ சொல்றாங்க, காது கிட்ட பாக்குறாங்க, முடியல, வஃபாத் ஆயிட்டாங்க. வஃபாத்தான பிறகு அந்த மகனால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. தாய் ஏதோ சொல்ல வந்தாங்க, ஆனா சொல்ல முடியலையே, ஏதோ சொல்ல வந்தாங்க அப்படி என்று அவர்கள் புலம்பிக் கொண்டே இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, என்ன ஆயிற்று உங்களுக்கு, ஏன் இப்படி இருக்கிறீங்க? இல்லை யா ரசூலல்லாஹ், என்னுடைய தாய் ஏதோ சொல்ல வந்தார்கள், ஆனால் என்ன சொன்னார்கள் என்று தெரியவில்லை. அப்படி என்றால் உங்களுடைய தாய் என்ன சொல்லி இருப்பார்கள், உங்களுக்கு எப்படி சொல்லியிருப்பார்கள் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள் சொன்ன உடனே அந்த சஹாபி சொன்னார்கள், லவ் தகல்லமத் தசத்தகத், அவர்கள் பேசினாலே என்னிடத்துல அதிகமாக இப்படிதான் சொல்லுவாங்க, சதகா செய், சதகா செய் தான் என்னுடைய தாய் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. யா ரசூலல்லாஹ், ஃபஹல் அஜ்ருன் அன் அதசத்தகு மில் அன்ஹா, அவர்களை தொட்டும் நான் சதகா கொடுத்தால் அவர்களுக்கு அந்த கூலி போய் சேருமா? நான் அவர்களுக்கு பகரமாக சதகா கொடுத்தால் மறைஞ்சிட்டாங்க, சதகா போய் சேருமா என்று கேட்டதற்கு நாம் நீங்க கொடுங்கன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஒரு தாய்க்காக வேண்டி தந்தைக்காக வேண்டி நாம் சதக்கா கொடுத்தால் நிச்சயம் அவர்களுடைய மரணத்திற்கு பிறகும் அவர்களுடைய அமலில் அது என்ன செய்யும், கொண்டு போய் சேர்க்க முடியும். மிக முக்கியம், அதை விட சதக்காவை விட சதக்கத்தும் ஜாரியா, தர்மம் கொடுக்கிறோம், நிலையான தர்மத்தை ஏற்படுத்தணும் நம் தாய் தந்தையர்களுக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஹதீஸ், இதா மாத்தல் இன்சானு இன்கத அமலு, ஒரு மனிதன் இறந்து விட்டால் அவனுடைய அமல்கள் அத்தனையும் நின்றுவிடும், இல்லா மின் சலாஸ், மூன்று விஷயங்களை தவிர. ஒன்று சதக்கத்தின் ஜாரியா, நிலையான தர்மம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. சாத் இப்னு உபாதா ரலியல்லாஹு தஆலா அவங்களுடைய தாயார் இறந்துட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ் இன்ன உம்மி மாதத், என்னுடைய தாய் இறந்து விட்டார்கள் யா ரசூலல்லாஹ், நான் என்ன செய்ய வேண்டும் அவர்களுக்காக வேண்டி அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல் பிர் அல் மா, மக்கள் எல்லாம் இந்த பகுதியிலே தண்ணீருக்காக வேண்டி என்ன செஞ்சுட்டு இருக்கிறாங்க, கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க, அவர்களுக்காக வேண்டி தண்ணீரை ஏற்படுத்தி தாங்க அப்படின்னு சொன்ன உடனே ஃபஹஃபர அவர்கள் ஒரு கிணற்றை என்ன செய்தார்கள்? தூர்வாரி கொடுத்தார்கள், அங்கே உருவாக்கி தந்தார்கள். சொல்லிவிட்டு இதை சொன்ன ஹாதி லி உம்ம சாத், இந்த கிணறு இருக்கிறதே சாதுடைய தாய்க்கு நான் என்ன செய்கிறேன், அர்ப்பணம் படுக்கிறேன் அப்படின்னு அந்த சாத் ரலியல்லாஹு தஆலா சொன்னதாக அந்த கிணற்றிலே யாரெல்லாம் ஒது செய்கிறார்களோ குடிக்கிறார்களோ அத்தனை நன்மையும் எங்க போய் சேரும்? அந்த தாய்க்கு போய் சேரும். இதுதான் நிலையான தர்மமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டியிருக்கிறார். அதே போன்றுதான் மிக முக்கியமான விஷயம், நம்மளுடைய பெற்றோர்களுக்காக துஆ செய்ய வேண்டும். சூரத்துல் ஹஷ்ருடைய 10வது வசனம், வல்லதீன ஜாஉ மின் பஅதிஹிம், அவர்களுக்கு பிறகு வந்த மக்கள் யகூலூன சொல்லுவார்கள், ரப்பனா இக்ஃபிர் லனா, யா அல்லாஹ் எங்களுக்கு மக்ஃபிரத்தை தா, வலி இஹ்வானில் லதீன சபகூனா மின்ஹு சபகூனா பில் ஈமான், ஈமானை கொண்டு யாரெல்லாம் முந்தி சென்றிருக்கிறார்களோ எங்களுடைய மூதாதையர்கள், எங்களுக்கு முன்னால் இருந்தவர்கள் அத்தனை நபர்களுக்கும் யா அல்லாஹ் நீ மக்ஃபிரத்தை தா என்று அந்த நன்மக்கள் என்ன செய்வார்கள், கேட்பார்கள் என்று குர்ஆன் சொல்லித் தருகிறது. அப்படி என்று சொன்னால் நாம் ஒவ்வொரு நேரமும் நம்மளுடைய முன்னோர்களுக்காக துஆ செய்யணும். குறிப்பிட்ட நாள் என்பது கிடையாது, இந்த நாள்ல தான் போய் நம்ம துஆ செய்யணும் அப்படி என்பது கிடையாது. கிதாபுகள்ல எழுதுவாங்க, ஒரு மனிதர் அவருடைய தாய் ரொம்ப பரிசுத்தமானவங்க, எந்த அளவுக்குனா உலக வாழ்க்கையே துறவரம் போன்று, அவருடைய பேரே ராஹிபா, அவங்களுடைய பேரே ராஹிபா. அந்த அம்மா உலகத்தை அதிகமா நேசிச்சதே கிடையாது, அப்படி வாழ்ந்திருக்கக்கூடிய ஒரு பெண்மணி. அவங்க மரணிச்சிட்டாங்க, வஃபாத் ஆயிட்டாங்க. அவர்களுக்காக வேண்டி அவங்களுடைய பிள்ளை ஒவ்வொரு நாளும் துவா செய்வார், ஒவ்வொரு நாளும் இஸ்திகுஃபார் செய்வார். அங்க போய் ஜியாரத்து செய்து அவங்க அடங்கி இருக்கின்ற இடத்திலே அங்க கபராளிகள் யாரெல்லாம் இருக்காங்களோ அவர்களுக்காகவும் துவா செய்வார். ஒரு நாள் இரவு தூங்கின நேரத்துல கனவுல தாயை பார்க்கறாங்க. தாயை பார்த்து கைஃப அன்தியா உம்மா, தாயை எப்படி இருக்கிறீங்க அப்படின்னு அவர் கனவுல கேட்கிறாரு. அந்த அம்மா படுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. எப்படி படுத்துக்கிட்டு இருக்கிறாங்க? பெரிய ஒரு பஞ்சு மெத்தையில குங்கும பூக்கள் தூவப்பட்ட அந்த மெத்தையில பெரிய பெரிய மாளிகைக்கு இருக்குமே அது போன்று அவர்கள் ஜொலித்து கொண்ட அந்த அம்மா என்ன செய்யறாங்க, இருக்கிறாங்க. அப்பொழுது அந்த மகன் கேட்டாங்க, தாயே உங்களுக்கு நான் ஏதேனும் செய்ய வேண்டியது இருக்குமா? அலக்கி ஹாஜத்துன், ஏதாவது ஒரு தேவை இருக்கா? எவ்வளவு சந்தோஷமா இருக்கிறாங்க பார்த்துட்டு மகன் கேட்கிறாங்க, கனவுல நடக்குது, ஏதாவது தேவை இருக்கா அப்படின்னு சொல்லும்போது அந்த மகனார் சொன்னாராம், அல் ஆன தஸ்னஉ, இப்பொழுது நீ எதையெல்லாம் செய்து கொண்டிருக்கிறாயோ அதை தொடர்ந்து செய்து கொண்டே இரு, இப்படியே நான் இருப்பேன். எனக்காக நீ இஸ்திகுஃபார் செய்கிற, எனக்காக வேண்டி துஆ செய்கிறாய், என்னை அன்றாடம் வந்து சந்திக்கிறாயே, ஜியாரத் செய்கிறாயே, அது போன்று செய்து கொண்டே இரு, அல்லாஹ் என்னை இதே அந்தஸ்தில் என்ன செய்திருப்பான், வைத்திருப்பான்.
எனவே நம்முடைய தாய் தந்தையர்களுக்கு மரணித்த பிறகு நாம் என்னென்ன முடியுமோ அவ்வளவு துவாக்களை செய்ய வேண்டும், சதக்காக்களை செய்ய வேண்டும். அவர்களுடைய வசியத்துகள், அவருடைய நேர்ச்சிகள் ஏதேனும் இருந்தால் நாம் என்ன செய்ய நிறைவேற்ற பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த பர்ஸஹுடைய உலகத்திலே அவர்களை சிறந்ததாக வைப்பான். இதுவே குர்ஆன்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மறுமை வாழ்க்கையை பற்றி சொல்லும் பொழுது எப்படி சொல்வாங்க? யௌம யஃபிர்ருல் மர்உ மின் அஹீஹி வ உம்மிஹி. மறுமை நாள் வந்துருச்சுன்னா இந்த மௌத்துக்கும் அந்த ஆலமுல் ஆகிராவுக்கும் மத்தியில இருக்கின்ற இந்த பர்சகை விட்டு தாண்டி விட்டோம் என்று சொன்னால், சூர் ஊதப்பட்டு விட்டது சொன்னா, ஒரு தந்தையை பார்க்கும்பொழுது மகன் விரண்டோடுவான், தாயை பார்த்து விரண்டோடுவான். ஏன்? நப்சி நப்சின்னு இருப்பான். ஆனா இந்த பர்சகுடைய உலகத்திலே நாம் என்ன அமல்கள் அவர்களுக்காக செய்தாலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நிறைவேற்றுவான். மிக முக்கியமாக துவாக்கள் அதிகம், இஸ்திக்ஃபார் செய்யணும், அவர்களுக்காக வேண்டி பாவ மன்னிப்பை கேட்க வேண்டும். யா அல்லாஹ், என்னுடைய தாய் தந்தையர்கள் ஏதேனும் பாவங்கள் செய்திருந்தால் அவர்களுக்கு நீ மன்னிப்பை வழங்குவாயாக என்று நாம் என்ன செய்யணும்? அதிகமாக செய்ய வேண்டும். மிக முக்கியமாக அவருடைய கபர்களை சென்று நாம் எவ்வளவு தஸ்பீஹாத்துகளை ஓத முடியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சாங்க. அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் என்று சொல்லிக்கொண்டே இருந்தாங்க. சுப்ஹானல்லாஹ் சுப்ஹானல்லாஹ். ஒரு சஹாபியினுடைய கபருக்கு அருகே இருந்து கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தஸ்பீஹாத்துகளை என்ன செஞ்சாங்க? காரணம், இந்த கபராளிகளுக்கு நாம் செய்கின்ற அமல்களை நல்ல முறையிலே செய்ய வேண்டும் தவிர அனாச்சாரமான பித்அத்தான விஷயங்களை ஒருபோதும் என்ன செய்யக்கூடாது, செய்யக்கூடாது. குர்ஆன் ஹதீஸனுடைய அந்த ஒளியில் தான் நம்மளுடைய ஷரியத்துடைய வாழ்க்கை இருக்கணுமே தவிர, மாறாக நம்முடைய பெண்கள் நாம் என்னென்ன அனாச்சாரமான விஷயங்கள் இருக்கோ அதெல்லாம் ஒருபோதும் அது ஷரியத்துக்கு மாற்றமான விஷயங்கள் என்ன செய்யக்கூடாது, செய்யக்கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜியாரத்து செய்தார்கள். ஜன்னத்துல் பக்கீக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போனாங்க. சூரத் அந்த ஹதீஸ் பைஹக்கி என்ற கிதாபிலே பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஆயிஷா ரலியல்லாஹு சொல்றாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முறை என்ன அருகே படுத்திருந்தார்கள். திடீரென்று இரவிலே காணவில்லை. நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தேடி சென்றேன். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜன்னத்துல் பக்கி அந்த கப்ரஸ்தானில் என்ன செய்தார்கள், இருந்தார்கள். எப்படி இருந்தார்கள் விளக்குறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கைகள் வானத்தின் பக்கம் உயர்த்தி துஆ செய்த வண்ணம் நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்தேன். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய நண்பர்கள் அவர்களை சார்ந்திருக்கின்ற அத்தனை நபர்களுக்கும் துஆ செய்த வண்ணம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, அந்த ஜன்னத்துல் பக்கீயில இருந்ததாக நான் பார்க்க முடிகிறது. அதே போன்றுதான் அல்லாஹ்வின் அன்புக்குரியவர்களே, நாமும் நம்மளுடைய பெற்றோர்கள், நம்மளுடைய உற்றார் உறவினர்கள், ஏன் நம்மளுடைய சகோதரர்களுக்கு என்ன செய்யணும், துஆ செய்யணும். இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா வாகனத்துல போயிட்டே இருக்கிறாங்க. அப்பொழுது ஒரு மனிதர் கிராமவாசி கடந்து போறாங்க. அப்பொழுது அந்த கிராமவாசியை பார்த்து, நீங்க எனக்கு பின்னால் என்ன செஞ்சீங்க, ஒட்டகத்துல ஏறிக்கிங்க, சவாரிக்கு வாங்க அப்படின்னு என்ன செய்யறாங்க, அழைக்கிறாங்க. அவரை அழைச்சிட்டு போய் அவருடைய இடத்துல விட்டுட்டு ஏறி விட்டுட்டு அவர் ரொம்ப கண்ணியப்படுத்துறாங்க. இதையெல்லாம் ஒரு சஹாபி பார்க்கறாங்க. பார்த்துட்டு கேட்கறாங்க, என்ன இப்னு உமர் அவர்களே, அவரை ரொம்ப என்ன செய்யறீங்க, தாங்குறீங்களே, அந்த அளவுக்கு தாங்குற அளவுக்கு அந்த கிராமவாசி பெரிய ஒரு நபரா தெரியலையே, ஏன் இப்படி அப்படின்னு சொல்லும் பொழுது அவர்கள் சொன்ன ஒரு வார்த்தை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அபர்ருல் பிர்ரி யசிலர் ரஜுலு அன் உத்தி அபீஹி, உங்களுடைய தகப்பனார் யாரையாவது விரும்பக்கூடியவராக இருந்தால் அந்த மனிதரை நீங்களும் விரும்புங்கள், அது நலவுகளே ஆகச் சிறந்தது என்று சொன்னார்கள். உங்க அப்பா இருக்கும் காலத்திலே ஒருவரோடு சகஜமாக நண்பராக அவரை பிரியமானப்படக்கூடியவராக இருந்தால் அவரை சந்தோஷப்படுத்துவதற்காக நீங்கள் அப்படி செய்யுங்கள் என்று சொன்னார்கள். என்னுடைய தந்தை உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இவரை அதிகமாக நேசிக்கக்கூடியவராக இருந்தார்கள், எனவே தான் நான் அப்படி கண்ணியம் செய்தேன். இப்படிதான் சஹாபா பெருமக்கள் வாழ்ந்தார்கள். சங்கமிக்க அல்லாஹின் அன்புக்குரியவர்களே, நாம் செய்கின்ற ஒவ்வொரு அமலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுடைய தரஜாக்களை உயர்த்துவான். நம்முடைய பெற்றோர்களுக்காக துஆ செய்யும், ரப்பி இர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா, யா அல்லாஹ், நாங்கள் சிறுபிராயத்தில் இருந்த பொழுது எங்களை எப்படியெல்லாம் சீராட்டி பாராட்டி என்னுடைய தாய் தந்தையர்கள் வளர்த்தார்களே, அதற்கு பிறகு பிறகு அதை போன்ற நிலை செய்ய அவர்களுக்கு ரஹ்மத்து செய்வாயாக என்று நாம் துஆ கேட்டுக்கொண்டே இருக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்ன ரஜுல லதுர்ஃபஉ தரஜதுஹு ஃபில் ஜன்னா, சொர்க்கத்திலே ஒரு மனிதனுடைய அந்தஸ்து உயர்ந்து கொண்டே போய் கொண்டே இருக்கும், அவனுடைய படித்தரம் உயர்ந்து கொண்டே போயிருக்கும். ஃபயகூல், அந்த மனிதர் கேட்பானாம், அண்ணா ஹாதா, இது எப்படி எங்கிருந்து வந்தது? நான் ஒரு ஸ்டேஜில் இருக்கிறேன், அடுத்த நாள் பார்த்தா வேற ஒரு மாளிகைக்கு போயிடுறேன், அடுத்து பார்த்தா வேற ஒரு மாளிகைக்கு போயிடுறேன், என்னுடைய தரஜா மாறிக்கிட்டே இருக்கே, ஒரு தரத்தில் நான் இல்லையே, மேல மேல போறேன், என்ன காரணம்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அவர்கள் சொல்வார், இஸ்திக்ஃபாரு வலதிக லக, உனக்காக உன்னுடைய பிள்ளை செய்கின்ற இஸ்திக்ஃபார் அது. அந்த இஸ்திக்ஃபாருக்கு பகரமாக, அந்த பாவ மன்னிப்புக்கு பகரமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உன்னுடைய அந்தஸ்தை உயர்த்தி கொண்டே போய் கொண்டிருக்கிறான் என்று சொல்லி சொன்னார். நாம் நம்மளுடைய பிள்ளைகளை செல்வத்தை காட்டியோ பெரும் பெரும் பதவியை கொடுத்தோ அல்ல, நமக்கு துவா செய்கின்ற, நமக்கு பாவ மன்னிப்பு தேடுகின்ற, நம்முடைய ஆகிரத்துடைய வாழ்க்கையிலும் சரி, பர்ஸகுடைய வாழ்க்கையிலும் சரி, நம்முடைய பிள்ளைகள் நமக்காக துவா செய்கின்ற, சதக்கா செய்கின்ற பிள்ளைகளை நாம் என்ன செய்யணும், உருவாக்க வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் சிறந்த பிள்ளைகளை வலதுன் சாலிஹை என்ன செய்வான, உருவாக்கி தருவானாக. எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நம்மளுடைய மூதாதையர்கள், நம்மளுடைய முன்னோர்கள் யாரேனும் வஃபாத்தாய் இருந்தால் அவர்களுக்காக துவா செய்கின்ற, இஸ்திக்ஃபார் செய்கின்ற, சதக்கா செய்கின்ற பிள்ளைகளாக நம் அனைவரையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.